Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெருவள்ளி கிழங்கு அவியலும் ப்ளஸ் சின்ன வெங்காயம் புளிச்சட்னியும் தாங்க பார்க்க போகிறோம். இதோட காம்பினேஷன்ஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம மாடி தோட்டத்தோட பெருவள்ளி கிழங்கு கிட்டத்தட்ட அறுவடை பண்ணியே ஏழு எட்டு மாதம் ஆக போகுதுங்க. ஓகேவா? இதை இதுக்கு நம்ம நல்லா அவிச்சிட்டு இதுக்கு ஒரு சட்னி பண்ணி சாப்பிட போகிறோம். நம்ம கா தோட்டத்தோட மீ கார்டனோட கிழங்கு தாங்க இந்த பெருவள்ளி கிழங்கு. நம்மக்கிட்ட நான் எல்லா வள்ள வெத்தலைவள்ளி, பெருவள்ளி, சிறுவள்ளி, அரோட்கிழங்கு எல்லா கிழங்குமே நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குங்க. ஓகேவா? இதுதான் பெருவள்ளி கிழங்கு. நம்ம மண்ணில் வச்சோன்னா பெருவள்ளி கிழங்கு வந்து நல்லா பெருசாக வருங்க. இதோட இலையும் பார்க்குறதுக்கு வெத்தலை வள்ளி கிழங்கு மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் கிழங்கு பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஃபுல்லாகவே மஞ்சள் கலரில் இருக்குங்க. ஒரு மாதிரி கருணக்கிழங்கு கலரில் இருக்கும். ஆனால் அவிச்சிங்கன்னா ஒரு மாதிரி லைட்டு க்ரீம் கலரில் வருங்க. இதோட தோலை எடுத்துக்கலாம். இந்த தோலை நம்ம முளைக்க போட்டால் கூட நமக்கு கிழங்குகள் வந்து முளைக்கும். ஒரு ஓரமாக நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா இது வந்து முளைச்சி வந்துருங்க. ஸோ இந்த பெருவள்ளி கிழங்க தோல் எடுத்துக்கலாம். பாருங்கள், தோல் எடுத்தால் இப்படி தாங்க இருக்கும். நான் ஏன் கையில் க்ளவுஸ் போட்டிருக்கேன்னா, சம்டைம் வந்து கை ஊறுங்க, நமைக்கும் இந்த மாதிரிப்பட்ட கிழங்கெல்லாம். ஸோ அதனால் என்னென்னா நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு மாதிரி லைட் எல்லோயிஷாக இருக்கும் பெருவள்ளி கிழங்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு க்ளவுஸோ இல்லை கண்ணாடி கவரோ கையில் போட்டுட்டு அந்த கிழங்கை வந்து தோல் எடுத்து கட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் தோல் எடுத்து எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம இதை வேக வைக்க போகிறோம். இந்த கிழங்கு வந்து சீக்கிரம் வெந்துருங்க. ஓகேவா? சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியங்க. ஓகேவா? ஸோ இது ரொம்பவும் உடம்புக்கு நல்லது. நான் இதோட மருத்துவ பயன்களை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஓகேவா? இப்போது இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சட்னி ரெடி பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம், உப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, புளி எடுத்துருக்குறேங்க. இதுதான் நமக்கு சட்னிக்கு தேவையானது. ஸோ சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கிக்கணும். கருவேப்பிலை இதையும் வதக்கிக்கணும். கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் வந்து புளி சட்னி வந்து தோசைக்கு கூட நல்லா இருக்குங்க. மரவள்ளி கிழங்குக்கு தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். நான் சக்கரவள்ளி கிழங்குக்கு கூட இது சாப்பிட்டு தொட்டு சாப்பிட நல்லா இருக்குங்க. அது இனிப்பாக இருக்கும், இது கொஞ்சம் புளிப்பும் காரமும் இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ரசம் சாதம் சாப்பிட நல்லாயிருக்கும். வெறுமனே சுடு சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த சட்னியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட நல்லா இருக்குங்க.
அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயம் உடம்புக்கு நல்லது. ஸோ நம்ம இதை இப்போது நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். புளி வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரமும் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்துங்க. இது பார்த்திங்கன்னா நான் அம்மியில் தான் வச்சு அரைக்கிறேன். இந்த மாதிரி துவையலெல்லாம் பார்த்திங்கன்னா அம்மியில் வச்சு அரைச்சாதாங்க ஒரு தனி டேஸ்ட்டு. என்கிட்ட ஒரு குட்டி அம்மி இருக்குது. ஸோ வீட்டில் ஒரு ஓரமாக இடம் இருந்ததுன்னா கிச்சன் மேடையில் இதை மாதிரி ஒரு குட்டி அம்மி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த குட்டி அம்மியில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேருக்கு தேவையான சட்னியை நம்ம அரைச்சிடலாம். ஸோ திருப்பி அந்த காலம் மாதிரி பேக் டு ஃபார்ம்ன்ற மாதிரி ஸோ அம்மி ஆட்டுக்கல் டைம் இருக்கும் நேரத்தில் அந்த மாதிரி நீங்கள் அம்மியில் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா எல்லாருமே பிஸியான ஷெட்யூல்டில் வேலைக்கு போயிட்டுருப்போம். அந்த நேரத்தில் வந்து இதெல்லாம் வந்து நம்மளால் காலையில் நேரத்தில் அம்மியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்க முடியாது. ஃப்ரீயாக இருக்கிறப்போ நீங்கள் வந்து அம்மியில் ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்குங்க, டேஸ்டியாக இருக்கும், ஓரளவுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இது மாதிரி நல்லா கொர கொரன்னுட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டிங்கன்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகா கொஞ்சம் தோல் இல்லாமல் தோலெல்லாம் நல்லா போட்டு மசிச்சு அரைச்சிக்கோங்க. ஸோ நம்மளோட சட்னி ரெடி ஆகிடுச்சி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு கிக்காக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள் நீங்களும். கிழங்குக்குன்னு இல்லைங்க, நீங்கள் இட்லி தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஸோ இப்போ நம்மளோட கிழங்கும் வெந்துருச்சு. இப்போது இதை நம்ம வாரி எடுத்துருவோம். ஸோ எடுத்தாச்சு. ஆனால் ஜாலியாக இருக்குங்க. எனக்கெல்லாம் முந்தியெல்லாம் அம்மியிலே அரைக்க தெரியாது, எல்லாம் கற்றுக்கிட்டேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அம்மியில் அரைக்கிறதெல்லாம். ஆனால் ஆட்டுக்கல்ல மாவாட்டி எனக்கு பழக்கம் இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா வந்து அரிசி ஊற போடும்போது அப்போல்லாம் எங்கள் வீட்டில் கிரைண்டர் கிடையாது சின்ன பிள்ளையில. அப்போ ஆட்டுக்கல்ல தான் நான் ஆட்டுவேன், எங்கள் அம்மா தள்ளி விடுவாங்க. அதனால் வந்து எனக்கு அதில் பழக்கம் இருக்குது. ஆனால் அம்மி அரைச்சி பழக்கம் இல்லை. ஆனால் இப்போ நான் கற்றுக்கிட்டேன் அதையும். இது பார்த்திங்கன்னா கிழங்கு நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நேரம் வேக விட்டுறாதீங்க, ஏன்னா நம்ம வீட்டு கிழங்குன்றதுனால சீக்கிரம் குழஞ்சிரும். அடிக்கடி கிழங்கு மேலே ஒரு கண்ணை வச்சு குச்சி வச்சியோ இல்லை ஒரு இது வச்சோ குத்தி பாருங்கள் நல்லா வெந்துருச்சான்னுட்டு. இப்போது கிழங்கு வெந்துருச்சு. நம்மளுக்கு டேஸ்டியான பெருவள்ளி கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பெருவள்ளி கிழங்கும் சின்ன வெங்காயம் கார சட்னியும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அதாவது சின்ன வெங்காயம் புளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த கிழங்கு வந்து மற்ற கிழங்கை விட இந்த கிழங்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. வெத்தலை வள்ளி கிழங்குல கூட அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஆனால் பெருவள்ளி கிழங்குல டேஸ்ட் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஸோ இது நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காகவும் சாப்பிட்லாம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் அப்பப்போ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குக்கிங்கை உங்களுக்கு கொடுப்பேன். அதுவும் ஈஸியான ரெசிப்பியாக கொடுப்பேங்க. ரொம்ப அதாவது பேச்சுலர்ஸோ காலேஜ் போகிற கேர்ள்ஸ் யாராவது அவசர அவசரமாக ரூமில் இருந்து நீங்கள் சமைக்கணுன்னா அதுக்கான ஈஸி சமையலும் என்னோடய சமையலாக இருக்கும். அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான வீடியோஸ் தான் நான் நிறைய கொடுப்பேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் இனிய நாளாகாமையே இறைவனிடம் உங்களுக்காக நான் வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த மாதிரி கிழங்குகள் கிடைக்கும்போது வருஷத்தில் ஒரு நாள் ரெண்டு நாளாவது வாங்கி சாப்பிடுங்க. அது உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. நல்லா சாப்பிடுங்க, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகேவா? ஸோ எதுக்கும் கவலைப்படாமல் இருங்க. Have a nice day.